சார்பாக இதை கொண்டுக்கிட்டு போகிறேன். நலம் ஸ்டாலினா.
நீங்கள் காமிங்க. வெளியே வெளியே காமிங்க. வேறு என்னங்க இருக்கு? இது வச்சாச்சு. சரி, போகலாமா?
என் வீட்டிலேருந்து நான் கொண்டுக்கிட்டு போகிறேன். இங்கே பாரு. ஹாய், ஹெல்த் கேம்ப் நடத்துகிறோம் நாங்கள். இதெல்லாம் சரி பண்ணக்கூடாது அக்கா. எல்லாம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இதில் போட்டு கொடுக்கா.
சொல்லுங்க அக்கா. ஆ, பண்ணுங்க. நாங்கள் எல்லாரும் ஹெல்த் கேம்பில் இருக்கோம். ஆ அக்கா, பிரியாக்கா, ஹாய் சொல்லுங்க. அம்மா சொல்லுங்க.
ஏய், நானும் வரையில.
வாங்க வாங்க, நீங்கள் தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. வாங்க வாங்க வாங்க. ஹாய். எல்லாத்தையுமே இந்த கடலை மிட்டாய் கொண்டு வந்திருக்கோம். இங்கே பாருங்க, கடலை மிட்டாய் வச்சிருக்கோம், பீட்ரூட் வச்சிருக்கோம், கேரட் வச்சிருக்கோம்.
இது எல்லாமே இவங்க கொண்டுட்டு வரல. இது எல்லாமே இவங்க கொண்டுட்டு வரல. இவங்க கொண்டு வந்தது இந்த விளக்கு ரெண்டு தான்.
இந்த விளக்கு கொண்டு வந்திருக்கேன், இந்த இது கொண்டு வந்திருக்கேன்.
அதெல்லாம் நீ கொண்டு வரல.
ஏய், சும்மா இல்லை, அப்படியே போட்டு விட போறேன். எல்லாத்தையும் எடுத்து எடுத்து எடு, எல்லாம் ஃபுல்லாகவே எடுத்து. ஏய், நான் பேசுகிறேன். அப்படி ஹெல்த் கேம்ப் நடக்குது. விவேகானந்தா வித்யாலயா மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் வந்து நாங்கள் அதன் எங்கள் அங்கன்வாடி சார்பாக என்ன எல்லாரும் இதை போட்டு. வணக்கம் அக்கா. வணக்கம் சொல்லுங்க அக்கா. வணக்கம்.
பக்கத்தில் வந்து எது ஒன்று இடியப்பம், கொலக்கட்டை, இது சீடை, இதெல்லாம் ஹெல்த்தியான ஃபுட்டு.
அதோட ஹெல்த்தியான ஃபுட் நான் ஒன்று செஞ்சேன்.
நான் அந்த அவி பிள்ளைய ஃபோக்கஸ் பண்ணி எடுங்க.
வடை நல்லா செய்யலாம்.
ஏய், வெளுத்து விடுவேன்.
என்ன?
இது நீங்க செய்ய மாட்டீங்களா? அதனால கேட்பேன்.
அப்படியே வைங்க மேடம்.
அந்த வெயில்ல போட்ட என்ன வெயில்ல செய்ய.
அனிதா வந்து
வீடியோவா?
ஆ, கட் பண்ணிடுங்க. ஸ்கூல்ல இருந்து கொண்டாடுறோம். Happy birthday, happy birthday. நான் என்ன கொடுக்கறது? Happy birthday.
வந்தேன்னு வச்சுக்க இப்ப. போதுமா?
அப்படியே ஒரு கட் பண்ணி.
வெயிலா இருக்கு.
அப்படியே உள்ள போய் போட்டோ. பக்கத்தில் வந்து எது ஒன்று இடியப்பம், கொலக்கட்டை, இது சீடை, இதெல்லாம் ஹெல்த்தியான ஃபுட்டு.
அதோட ஹெல்த்தியான ஃபுட் நான் ஒன்று செஞ்சேன்.
நான் அந்த அவி பிள்ளைய ஃபோக்கஸ் பண்ணி எடுங்க.
வடை நல்லா செய்யலாம்.
ஏய், வெளுத்து விடுவேன்.
என்ன?
இது நீங்க செய்ய மாட்டீங்களா? அதனால கேட்பேன்.
அப்படியே வைங்க மேடம்.
அந்த வெயில்ல போட்ட என்ன வெயில்ல செய்ய.
அனிதா வந்து ஸ்கூல்ல இருந்து கொண்டாடுறோம். Happy birthday, happy birthday. நான் என்ன கொடுக்கறது? Happy birthday.
வந்தேன்னு வச்சுக்க இப்ப. போதுமா?
அப்படியே ஒரு கட் பண்ணி.
வீடியோ தானே? ரெண்டு ஃபோட்டோ எடுத்துட்டேன், வீடியோ.
அதை கட் பண்ணிட்டு வீடியோ.
எத்தனை செகண்ட் எடுக்க வீடியோ?
அரேஞ்ச் பண்ற மாதிரி பண்ணுங்களேக்கா. சொல்லுங்க, ஏதாவது சொல்லுங்க. சொல்லுங்கக்கா, தேவையாக்கா சொல்லுங்க. பக்கத்துல வந்து சொல்லுங்க. என்ன இந்த நிகழ்ச்சி நடக்கிறோம், நாங்க என்ன பண்றோம்னு சொல்லுங்க. இது ஹெல்த் அப்படி சொல்லுங்க.
இது சக்தி தரும் உணவுப்பா.
Action. Camera.
இதெல்லாம் சாப்பிட்டா கீரை டெய்லி ஒன்று ஒன்று நம்ம சாப்பிடணும் உடம்பு.
மேடம் சொல்றாங்க, எங்க மேடம் சொல்றாப்பா.
விவேகானந்தா வித்யாலயா ஸ்கூலில் வந்து மருத்துவ முகாம் நடக்குது. அதில் வந்து நாங்கள் அங்கன்வாடி சார்பாக
ஸ்டால் போட்டிருக்கோம்.
ஸ்டால் போட்டிருக்கோம்.
ஸ்டால் போட்டிருக்கோம். அந்த ஸ்டாலில் வந்து மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் ஊட்டச்சத்துக்களை பற்றி நாங்கள் சொல்கிறதுக்காக இந்த ஸ்டால் போட்டிருக்கோம். இதில் வளர்ச்சி தரும் உணவு, சக்தி தரும் உணவு, பாதுகாப்பு தரும் உணவு எவை எவை, அந்த எங்களோட இணை உணவு மாவில் என்னென்ன டிஷ் செஞ்சு சாப்பிடலாம் அப்படிங்கிறதையும் நாங்கள் வெரைட்டி ரைஸை செஞ்சு கொண்டு வந்து மக்களுக்கு விழிப்புணர்வு.
அது ஓப்பன்
எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணுமா அந்த
இந்த ஓப்பன் பண்ண வீடியோ
எடுப்பா. கொஞ்சம் தள்ளி நின்று என்னென்னு சொல்லவா?
இருங்க, இருங்க, ஓப்பன் அது பண்ணிக்கிட்டு.
இதை ஓப்பன் பண்ணுங்க. பாசிப்பயிறு சுண்டல் இப்படியே இருக்கு. நான் கொஞ்சம் நவன் நின்றேன். இது பாசிப்பருப்பு சுண்டல். இது வந்து கேப்ப மாவு அடை. இது வந்து கேப்ப புட்டு. இது வந்து சத்து மாவு கொலக்கட்டை.
அது வந்து சத்து மாவு இடியப்பம், சத்து மாவு சீடை, சத்து மாவுலேயே பண்ண குலோப் ஜாமுன்.
குலோப்ஜாம். இது குலோப்ஜாம்ப்பா. இது வந்து சுண்டல், கருப்பு கருப்பு கொண்டக்கடலை சுண்டல்.
இது வந்து பயத்த பருப்பு உருண்டை.
உருண்டை, உருண்டை. இது எங்கள் அங்கன்வாடி சார்பாக எல்லா பேரும் செஞ்சு கொண்டு வந்திருக்கோம் மொத்தமாகவே. எங்கள் டீம் 42 சென்டர் இருக்குது. அது எல்லாருமே கொண்டு வந்திருக்கோம். ஒவ்வொரு டிஷ்ஷு ஒவ்வொரு கொண்டு வந்திருக்கோம்.
ஆமாங்க மேடம்.
அக்கா, அதை திறங்க.
ரொம்ப சௌகரியம்.
அக்கா, அதை திறங்க. அது என்னது? பாயாசமா? பாசிப்பருப்பு பாயாசம்.
பருப்பு பாயாசம்.
பருப்பு பாயாசமா?
போனாலும் கிரேட் ஒன்று இங்கே வரும். அங்கேயே எந்த கிரேட் ஒன்று அங்கே போகும். யார் போடாங்கன்னா ஆண்டவன் போனோம் கணக்கு.